இந்த ஏகாதசிக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, பகவான் நினச்சான்னா, குருநாதால் நினச்சான்னா ஏகாதசி விரதத்தை இருக்க வச்சுடுவான். அந்த அந்த நாளில் ரொம்ப ஒரு பரம சாது குழந்தை, அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் இருந்துகிட்டே இருக்கிற காலகட்டத்தில் அவன் குழந்தை அந்த குடும்பத்தில் இருக்கிறவெல்லாம் சொல்லிட்டா, உனக்கு வந்து இந்த சரிப்படாது, நீ வந்து ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் போய் சேர்ந்துரு, அங்கே வந்து உனக்கு நல்ல அனுகிரகம்லாம் பண்ணிட்டு இருப்பா, நிறைய பஜனை எல்லாம் நடக்கும், அங்கே போய் இருந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற சமயத்தில் இவன் குழந்தை அப்படியே ரொம்ப டயர்டாக போகிறான். இந்த மாதிரியான ஒரு சன்னிதானம், இந்த மாதிரியான ஒரு குரு பீடம், அந்த இடத்துல அந்த குரு மகாராஜ் வந்து உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். சங்கீத உபன்யாசம் எப்படி பண்ணுறார் அப்படின்னா, பாவ பக்தி கா பூகோ சோயி ஜோக ஜுகத நகி பாவே ஜந்தர மந்தர நடவட சேகை ஆன மனாஹரேக சீதாபதி ராமச்சந்திர கி
ஜெய், ராபதி கிருஷ்ணச்சந்திர கி ஜெய், விபதி கௌரச்சந்திர கி ஜெய், பவனசுத ஹனுமான கி ஜெய்.
இந்த மாதிரி உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ சீதாபதி ராமச்சந்திர கி ஜெய், ராதாபதி கிருஷ்ண சந்திர கி ஜெய், கௌரிபதி சந்திரசூட கி ஜெய், பவன சுத ஹனுமான் கி ஜெய், பவன சுத விவேக் ராஜு கி ஜெய், பவன சுத விவேக் ராஜு கி ஜெய். பாவ பக்தி கா பூகோ சோயி ஜோக ஜுகத நகி பாவே பக்த போலகய ராம திவானே நிஜ பதவாஹோ தேவே சீதாபதி ராமச்சந்திர கி ஜெய், ராதாபதி கிருஷ்ண சந்திர கி ஜெய், கௌரிபதி சந்திரசூட கி பவன சுத விவேக் ராஜு கி ஜெய், பவன சுத விவேக் ராஜு கி ஜெய், பவன சுத விவேக் ராஜு கி ஜெய் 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 ஜெய்.
ஜெய்,
இந்த குழந்தை போயிட்டு அங்கே கேட்குறான், சுவாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், விவேக் ராஜுன்றது யார் அப்படின்னு கேட்குறான். தமிழ்நாட்டில் போய் கேட்டா அங்கே விவேகானந்தர் ஒருத்தர் இருந்தார், அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டால் சொல்லுவா.
அதனால தான் விவேக் ராஜ்னு சொல்கிறோம். ஒரு ராஜா அப்படின்னா எப்படி இருக்கணும்? பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணுறவனா இருக்கணும், சிவனுக்கு பூஜை பண்ணுறவனா இருக்கணும் இல்லையா? இது என்ன ராஜ்யம் அது? நம்ம இருக்கிற தேசம் என்ன தேசம்? ராமராஜ்யம் இல்லையா? அந்த ராமர் வந்து யாருக்கு போய் பூஜை பண்ணினார்? சிவனுக்கு பூஜை பண்ணினாரா இல்லையா? அந்த சிவன் கோவில் கட்டினாரா இல்லையா? எங்க? ராமேஸ்வரத்துல. ராமேஸ்வரத்துல பூஜை பண்ணி ராம ஈஸ்வரன் ஆச்சா? அந்த நம்ம இருக்கிறது வந்து ஒரு திவ்ய தேசங்கள் இல்லையா? திருநீர்மலை இங்க பக்கத்துல இருக்க ஒரு திவ்ய தேசத்துல இருக்கும். ராமர் பூஜை பண்ணினதுனாலே அந்த ராமேஸ்வரம் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணினாரா நம்ம வீட்டு ராஜாக்கு? அந்த ராஜாக்கு நம்ம ஜெய போடணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
எப்படி போடணும்? வியாத்த கோண ஆச்சாருக்கு யாதா திருவ உம்மர தோட்டி ககம் கஜேந்திர படதா வித்யா ஜாத விதுரகி சீதாபதி ராமச்சந்திர
जादवी की गड़वी रामचंद्र की जय, राधापति कृष्णचंद्र की जय, गौरीपति चंद्रचूड़ की जय, पवन सुत हनुमान की जय, पवन हनुमान की जय।
பவன சுத விவேக் ராஜு கி ஜெய், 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 விவேக் ராஜு கி ஜெய் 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 ஜெய். அந்த விஷயத்தை சொன்ன உடனே அந்த குழந்தை கேட்டான். கேட்ட உடனே அவர் சொல்றார், இந்த மாதிரி ராஜான்னா ஒரு நல்ல ஆன்மீக இதுவாக இருக்கணும்டா, இந்த ராஜா வந்து கோவில்கள்லாம் கட்டணும், அப்போல்லாம் நம்மெல்லாம் நல்லா இருக்க முடியும்னு அந்த உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். அப்போது சரி, சாயங்காலம் பிரசாதம் எல்லாம் நல்ல கலவை சாதம்லாம் பிரசாதம் கிடைக்கிறது. அதுலேருந்து 10 நாள் நல்ல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கான். 11வது நாள் பார்த்தேன்னா வெள்ளிக்கிழமை, இதே நாள் தான் 11வது நாள். அப்போது எல்லாரும் கோலம் போட்டுன்னு இருக்கா. ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ಸಂಕಟ ಇಲ್ಲ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕುಂಕುಮ ಕೈಯಾನಿ ತಲಾಯಿ ಪೂಜೆಯ ವೇಳಕ್ಕೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ಶುಕ್ರವಾರತೆ ಪೂಜೆಯ ವೇಳಕ್ಕೆ ಭಾಗ್ಯದ லக்ஷ்மி பாரம்மா. அப்போ அந்த அங்கே கேட்குறான் அந்த குழந்தை அந்த ஆசிரமத்தில், இன்னைக்கு எதுவும் மணி 9 ஆச்சு, 8 மணிக்கெல்லாம் கொடுத்துருவாளே பிரசாதம், ஒன்றும் காணுமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா இன்னைக்கு வந்து ஏகாதசி, இன்னைக்கு எல்லாரும் வந்து பஜனை தான் பண்ணிட்டு இருக்கணும், பூர்த்தி எதுவும் கிடைக்காதுன்னு உடனே நேராக நம்ம குரு மகாராஜ் மாதிரி அவர்கிட்ட போய் கேட்குறார். கேட்ட உடனே புதுசாக வந்திருக்கான் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு 1 கிலோ கோதுமை கொடுத்து விட்றா. அவன்கிட்ட சொல்லி அனுப்புகிறார், நீ போய் சுவாமி கிட்ட வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னா கோதுமையை வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றான். சாப்பிட்ற சமயத்துக்கு நைவேத்தியம் பண்ணுறான். அப்போது சுவாமியை கூப்பிட்றான். ராமசாமி வாங்கோ, ராமசாமி வாங்கோ, ராமசாமி வாங்கோ, ராமசாமி வாங்கோ. அந்த ராமரை கூப்பிட்றான். கூப்பிட்ட உடனே 2 பேருக்கு செஞ்சுருக்கான். 1 கிலோ கோதுமை. சரி, 2 பேருக்கு செஞ்ச உடனே ராமர் தனியாக வருவாரா? சீதாபதி ராமச்சந்திரகி, சீதாபதி ராமச்சந்திரகி, சீதாபதியோட வர ராமச்சந்திரமூர்த்தி. பார்த்த உடனே என்னடா அது, ஒருத்தரை கூப்பிட்டு 2 பேர் வந்துட்டாளே, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் போட்டான். அதோட அந்த மயக்கத்திலே தூங்கிட்டான். திரும்ப 11 நாள் ஆச்சு. அப்போது சரி போன முறை வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம், சரியாக போயிடுத்து. இந்த முறை குருநாதர்கிட்ட சொல்லி 2 கிலோவை வாங்கிட்டு போயிடலாம் சொல்லிட்டு கோதுமை வாங்கிட்டு வந்தான். அந்த 2 கிலோவை சமைச்சான். சமைச்சு வச்சுட்டு ராமசாமி வாங்கோ, சீத்தம்மா வாங்கோ, ராமசாமி வாங்கோ, சீத்தம்மா வாங்கோ, ராமசாமி வாங்கோ, சீத்தம்மா வாங்கோ, ராமசாமி வாங்கோ, சீத்தம்மா வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டான். அன்னைக்கு வந்து ராமர், சீதா, ஹனுமர், லக்ஷ்மணர் 4 பேராக வந்துட்டா. சரி இன்னைக்கும் பட்னி தான். திரும்ப 11 நாள் ஆச்சு. ராமசாமி வாங்கோ, சீத்தம்மா வாங்கோ, லக்ஷ்மண சுவாமி வாங்கோ, அனுமார் வாங்கோ, 4 பேரையும் கூப்பிட்டான். அப்போ வந்து ஒரு 4 கிலோ இருந்தது. தசரத மகாராஜாலேருந்து எல்லாருமே வந்துட்டா. 5 வாரம் ஆயிடுத்தா, ஏகாதசி பூர்த்தி ஆயிடுத்து அவனுக்கு. அப்போது நினச்சிட்டான், சரி பகவான் வந்து குருநாதர் நினச்சிருக்கார் ஏகாதசிக்கு விரதம், நம்மளுக்கும் உடம்பு ரொம்ப நன்னா ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து ரொம்ப அபூர்வமாக நல்ல அனுகூலமாக அந்த குழந்தைய நல்ல உயர்ந்த ஸ்தானத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டான் பகவான். அந்த குருநாதர் வந்து அவர் சொன்ன விஷயத்தில் அந்த மாதிரி அந்த ஏகாதசி விரதத்தை இருந்து எல்லாரும் சௌக்கியமாக க்ஷேமமாக பரம க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ராமநாமா பஜன் மண்டலி சார்பாக நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த தீப பிரதட்சணத்தில் இந்த கோலாட்டம்லாம் வந்து பெண்கள்லாம் போடலாம். ராதாகிருஷ்ணா.
எட்டாச்சு சத்யா, 8 நேரம் நம்ம போக வேண்டாம் வீட்டுக்கு.
அவ்வளோதான், 5 மினிட்ஸ் தான் ஆயிடுத்து.
நான் போகணும் வீட்டுக்கு.
ராம் ராம்.
நீ போய்ட்டு வேலை வேண்டாம்.
உங்களை ஆத்துல விட்டுட்டு வண்டி எடுத்துன்னு வந்து எங்க ஆத்துல விட்டுறேன், கவலைப்பட வேணாம். భక్తులారా మీరు రండి పండరిపురం పోదామా.
భక్తులారా మీరు రండి పండరిపురం పోదామా.
సాధులారా మీరు రండి పండరిపురం పోదామా.
సాధులారా మీరు రండి పండరిపురం పోదామా.
సాధులారా మీరు రండి, ఓహో.
సాధులారా మీరు రండి.
భక్తులారా మీరు రండి.
భక్తులారా మీరు రండి.
అక్కడ ఉండే పాండురంగడు ఇక్కడ ఉన్నాడు.
అక్కడ ఉండే పాండురంగన ఇక్కడ ఉండారు.
ఆనంద ఆశ్రమలో లోపల ఉన్నాడు.
ఆడ ఉండే ఇక్కడ ఉన్నది లోపల ఉన్నారు.
గురునాథర్ అనుగ్రహములు లోపల ఉన్నాడు. ఆనంద ఆశ్రమాలు లోపల ఉన్నాడు.
ఆనంద ఆశ్రమను లోపల ఉన్నారు.
సాధులరా మీరు రండి, సాధులరా మీరు రండి.
ఈ సాధులారా
అక్కడ ఉండే పాండురంగడు ఇక్కడ ఉన్నాడు.
అక్కడ ఉండే పాండురంగన ఇక్కడ ఉన్నారు.
కడుపు లోపల ఇల్లు కట్టుకుని కాపరమున్నాడు.
కడుపుల ఉన్నారు.
సాధులరా మీరు రండి,
సాధులరా మీరు రండి,
మీరు రండి, మీరు రండి, మీరు రండి.
మీరు రండి, మీరు రండి, మీరు రండి. அதுவா பட்டு இருக்க.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ.
கட்டி ஓடி ஓடி வாயோ, சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்த தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ.
இன்னொரு செட்டு மாத்திக்கோங்க, அப்படியே அடுத்த செட்டு மாத்திக்கோங்க.
எல்லாரும் வரலாம். அடுத்த குரூப் பூ பிரதட்சணம் பேரு.
விழுந்து பாதம் தேடி தேடி நான்
எல்லாரும் வந்து வாடணும். இதே பூலோகத்துல பகவான் இங்க வந்து உட்காண்டாச்சுன்னா உலகத்தையே சுத்துற மாதிரி.
ஒரு ஒரு
சாதாரண இல்லை. தீப பிரதட்சணம் பிரதட்சணம் பண்ணாதோ அடுத்த குரூப் வந்து பண்ணலாம். லஜ்ஜையை விட்டு கஜ்ஜை கட்டின்னு பேர். பகவான் நாம வந்தாச்சு, எல்லாம் வந்துடுது, வாய் இருக்கு. இந்த இடத்துலயும் நாம வரலைன்னா எங்கேயுமே நம்மளுக்கு வர சான்ஸ் இல்லாமல் போயிடும். பகவான் நாமம் தான் கூட வசூல். இன்னைக்கு ஏகாதசி, ஏதாவது நான் நதி கோணல் இல்லை, நான் ஆறு கோணல் இல்லாலும் நதி கோணல் இல்லைங்கிற மாதிரி நம்ம அஷ்டமாக இருந்தாலும் பகவான் நாமம் கோணல் இல்லை அப்படிங்கிறதுனால தெரிஞ்சோ தெரியாமல் நாமத்தை சொல்லிட்டோம்.
பூதன மஞ்சனா பாப விநாசனா
கேசவா ஹரே மாதவா கோகுல பாலனே ஓடிவாயோ கோபால பாலனே ஆடிவாயோ கோகுல பாலனே ஓடிவாயோ கோபால பாலனே ஆடிவாயோ சலங்கை கட்டி ஓடி சலங்கை கட்டி சல் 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 சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்த தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்த தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ கண்ணா ஓடி ஓடி வாயோ ஆடி ஆடி வாயோ ஓடி ஓடி வாயோ ஆடி ஆடி வாயோ ஓடி ஓடி வாயோ ஆடி ஆடி வாயோ.
இது வந்து ஒரு உடம்பு ரிலாக்ஸ் நம்ம சொல்றோம், இருந்தாலும்
மாஜி ரங்கம்மா ரங்கம்மா மாஜி ரங்கம்மா ரங்கம்மா மாஜி ரங்கம்மா ரங்கனாகி அங்கஜாகி
முத்தாபல பீதாம்பர முக்தாபல ரங்கனாங்கி
பீதாம்பர அங்கஜாகி சரணி வாலி வாழவாகி ரங்கம்மா சரணி வாலி வாழ ரங்கம்மா ஓ ரங்கம்மா மாஜி ரங்கம்மா ரங்கம்மா மாஜி ரங்கம்மா.
முக்தாபல நர்த்தனாங்கி பீதாம்பர அங்கஜாங்கி முக்தாபல ரங்கனாங்கி பீதாம்பர அங்கஜாங்கி சரணி வாழ வாழி வாங்கி ரங்கம்மா ரங்கம்மா மாஜி ரங்கம்மா ரங்கம்மா மாஜி ரங்கம்மா.
காந்தேவாரி
நீட்டே ஊபி விட்டேவரி நீட்டே ஊபி
கிட்டவரி இட்டே பூமி கிட்டவரி இட்டே பூமி
விட்டேவரி நீட்டே ஊபி சாஜே சந்திரபாகே தீரே
விட்டவரி இட்டே பூமி சாஜே சந்திர பாகேதரி
விட்டேவரி நீட்டே ஊபி சாஜே சந்திரபாகே தீரே
விட்டவரி நீட்டே பூமி சாஜே சந்திர பாகேவரி
நாமயாச்சி கைவாரி ரங்கம்மா
நாமாயாச்சி கைவாடி ஓ ரங்கம்மா
ரங்கம்மா வாதி ரங்கம்மா
ரங்கம்மா
மாஜி ரங்கம்மா
ரங்கம்மா மாஜி ரங்கம்மா ரங்கம்மா மாஜி ரங்கம்மா.
விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க ரங்க பாண்டுரங்க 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 ரங்க பாண்டுரங்க ரங்க பாண்டுரங்க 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 பாண்டுரங்க.
விட்டல பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க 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 बोल पंढरीनाथ महाराज की
ஜெய். பாபா சரணம். அகர குத்தமோ தியாகராஜப்தமோ ஜெய ஜகிதகிதம் கிருஷ்ணா ஜன்மனாவிரஜகா த்ரைதகிந்திரா கிருஷ்ணா சஸ்வதர்ஷகி தைஷதீட்சதாம் கிருஷ்ணா தீட்சுதாவகா வைஷதாருதா கிருஷ்ணா தான்விதஸ்ரஜே ஹரி கோவிந்தா ஹரி கோபால ஹரி நாராயண ஜெகதோத்தா பரமானந்த வரவீரத்ன கருணாகலதே கமலானா குருமே பக்திம் தவபாதாட்சம் கோஷம் பக்தின கோபீனா நந்த முகுந்த கோவிந்தா நவடித ஜோரா கோவிந்த் அப்ரமேயா கோவிந்தா அமித பராக்கிரம கோவிந்த் புராண புருஷ கோவிந்தா புண்ணிய ஸ்லோகா கோவிந்த் வெங்கடரமண கோவிந்தா சங்கடஹரண கோவிந்த் கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா கேசவ கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மீ நாயக நரசிம்மா ஆஞ்சநேயமதி பாடலாடனம் காஞ்சனாதிரிக வரிய விக்ரம் பாரிஜாதரி மூல பாஷணம் பாவயாமி பவமானந்தம் எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமக்த காஞ்சன் பாட்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதி மமதராட்சகா மனோஜபுல்யவாஜிவேதம் ஜிதேந்திரியம் புத்திம் தாட்சகம் பாதாப்ஜவானர ரூபம் ஸ்ரீராமதூதம் சரசாஸ்வரா ஸ்வஸ்தி பிரஜாய பரிபாலயந்தாம் யாஜேன வாக்கேன மகே மகே ஓ பிராமணவஸ்து சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவன் காயேன வாச்சா மனசந்திரிகேர்வா புத்தியாப்தனா வா பிரகிருதேஷு வா கரோமி யத்ய சகலம் பரஸ்மை நாராயணாய சமர்ப்பய சதா சிவாமி சமர்ப்பயாமி. சாகேத நிலயாய கனகமணிபூஷாய சரயோ நதி கிருத விகரணாய ராகேந்துவதனாய ரம்ய குலதிலகாய ராஜாதிராஜாய ராகவாய ஜயமங்கலம் நித்ய சுபமங்கலோ. நவநீத சோராய நந்தாகி சோர கோரக்ஷிதே கோபிகா வல்லபாய நாரத முனீந்திரனுத நாமதேயாயதே நாராயணானந்த தீர்த்த குரவே ஜயமங்கலோ நித்ய சுபமங்கலோ.
இங்கே எல்லாருக்கும் ஒரு பேப்பர் ஒன்று கொடுக்குறோம், அதை வாங்கிக்கோங்க.
காமிங்க, அப்படியே கற்பூரம் காமிக்கோ அங்க சுவாமிகிட்ட.
எல்லார்கிட்டையும் ஒரு பேப்பர் கொடுத்துருக்கோம், அதை வச்சுட்டு தினமுமே அந்த சுவாமியை வந்து நம்ம வந்து தூங்க வைக்கலாம்.
ஆதி வினுதாய பிரேமைக நிலையாய பிரணதாதிகர திவ்ய விக்ரநாய பக்தாதிவந்தாய பிருந்தாவனேஷாய ஸ்ரீமதே பக்த கோலாகலாய ஜயமங்கலோ நித்ய சுபமங்கலோ. ராம் ராம். அப்படியே புண்டரீகம் மட்டும் உள்ள வாங்க, உள்ள கூப்பிடுறேன்.
கோபிகா ஜீவனஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா.
அந்த சுவாமியை வந்து எப்படி நம்ம தூங்க வைக்கணும் அப்படின்னா, ஜோ அச்சுதானந்த ஜோ ஜோ முகுந்த ராவே பரமானந்த ராம கோவிந்தா ஜோ அச்சுதானந்த గోవర్ధనో బెల్ల కొడుకుగా పుట్టి గావరంబును నిన్ను కంసు పడకోటి నీవు మధురాపురము నేల చేపటి వివిధ నేలిన దేవగీపటి గొల్లవారింట్లకు గొప్పునకు పోయి గొల్లలకు ద్రావి కుండలను చెల్లు నా మగనాంత్ర చెలికి సాయి చిన్నతనము చెల్లు నడవోయి అంగుక తాళపాక అన్నయ్య చాల సింగార రసనక సంగతిక సకల సంపదల నీవేళ మంగళము తిరుపట్ల మదన గోపాల జో అచ్యుతానంద జో జో ముకుంద. గోపికా జీవనస్మరణం
கோவிந்தா கோவிந்தம்.
పవమాన సుదడు పాటు పాదార విందమైన నీ నామ రూపములకు
జయ జయ
మంగళం. రాజీవ నయన త్యాగరాజాది వినుతమైన నీ నామ రూపములకు
జయ జయ
మంగళం. హరే రామ హరే రామ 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 హరే హరే, హరే కృష్ణ హరే కృష్ణ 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 హరే హరే. జయ జయ రామ్ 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 జయ జయ రామ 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 రామ
ராம் ஜெய ஜெய ராம். ராம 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 ராம.
నిత్యోత్సవే భవేదేషాం నిత్యశ్రీ నిత్యమంగళం. లాభోశ్చేషాం జయశ్చేషాం ఉదశ్చేషాం పరాభవః येషామిందీవరశ్యామः హృదయే సుప్రతిష్ఠితः. రాజాధిరాజవేదాయ రాజకోదండబాహవే రాజీవధారనేత్రాయ రామభద్రాయ మంగళం. సర్వలోక శరణ్యాయ బోధేంద్ర గురుమూర్తయే శ్రీధరార్య స్వరూపాయ నామోత్తరాయ మంగళం. గోపికా జీవన స్మరణం హర హర నమ పార్వతీపతయే.
கோவிந்தா கோவிந்தா. மகாதேவ.
రాజా రామచంద్రమూర్తి ఆదిపరాశక్తి మాతా
జై. జై.
ప్రహ్లాదాది సమస్త బాహుదలకు సమస్త భక్త మండలికి సమస్త సాధు మండలికి వీర ధీర శూర హనుమంతునికి నారాయణ హరి
జై. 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 నారాయణ హరి నారాయణ హరి నారాయణ
హరి నారాయణ
హరి నారాయణ హరి నారాయణ హరి నారాయణ.
పునః పునః గోవిందనామ సంకీర్తనం. బ్రహ్మైవ సత్యం. ராம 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 ராம. இந்த எங்களுடைய ராமநாமா பஜன் மண்டலி குழு சார்பாக இந்த நம்ம குருநாதருக்கு வந்து எங்களுடைய கிருதஜ்ஞை தெரிவிச்சுக்கிறோம். இதை ஏற்பாடு பண்ணின அண்ணா
கணேசன்,
இந்த ஏற்பாடு பண்ணின மகானுபாவருக்கும் எங்களுடைய கிருதஜ்ஞை தெரிவிச்சுக்கிறோம். குருநாதருக்கு எங்களுடைய நமஸ்காரங்கள். எல்லாரும் க்ஷேமமாக இருக்கிறதுக்கு எங்களுடைய பிரார்த்தனை ஸ்ரீ ராமநாமா பஜன் மண்டலி சார்பாக. ராதே கிருஷ்ணா. ராம் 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 ராம்.
ஓம்கார மூலம் பரஞ்சோதி ஸ்வரூபம் பக்த அனுகிரக பிரதாயனம் பரமதயாநிதிம் சச்சிதானந்த ஸ்வரூபம் சத்குரு ஸ்ரீ தாசானந்த மனசாஸ்மராமி. தயாமூலம் குருமூர்த்தி, பூஜா மூலம் குருபாதம், மந்திர மூலம் குருவாக்கியம், மோட்சம் மூலம் குரு கிருபா. சத்தியம் சிவம் சுந்தரம் சாந்தம் மோட்சம் நிரந்தரம். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. ஆனந்த ஆசிரமத்தில் இந்த வருஷம் இதுதான் முதல் வருஷம் நமக்கு. நம்ம இந்த ஆனந்த ஆசிரமம் கட்டி ஒரு வருஷம் பூர்த்தியான வருஷம் இது. அதனால் இப்போ 2 நாளாக நம்ம சம்வத்சரா விழா அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் இங்கே நம்ம. அதுக்கு இப்போ இவ பார்த்தீங்கன்னா ஜோதிட ரத்னா மெலட்டூர் கே சத்யநாராயண பாகவதர் வந்து இந்த விழாவை ரொம்ப நாளாக சிறப்பித்து கொடுத்தாப்ப அவளுக்கு நம்ம குருநாதர் சார்பாகவும் நம்ம குருநாதர் அவளுக்கு எல்லா அனுகிரகமும் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆனந்த ஆசிரமம் சார்பாக வேண்டிட்டு அவளுக்கு இந்த பொன்னாடையை சாத்தணும்.
அந்த ஃபோட்டோ எடுத்துருந்தா மெயின் அதான்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
காத்தால மலர் வெளியீடு பண்ணோம் சுவாமி.
Thank you.
ஆகாரம்
நாழி ஆயிடுத்து சிரமம். உங்களுக்கு
பிரசாதம் ரெடியாக இருக்குது.